Jesus loved me with everlasting love.
எல்லாருக்கும் பிரைஸ் லார்ட். இந்த நாள் நம்ம தியானிக்க போகிற தேவ வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, Revelation chapter one verses three, வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில், Blessed is the one who reads the words of this prophecy, and blessed are those who hear it and take to heart what is written in it, because the time is near. இந்த தேவ வார்த்தையில் என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, இந்த இந்த நம்ம கையில் இருக்கிற வேத புஸ்தகம், தேவனுடைய வார்த்தை பைபிள், அந்த பைபிளை படித்து அதை கேட்டு அதை தன்னை தன்னுடைய இருதயத்தில் எடுத்துக்கொண்டு அதன் வழியே நடக்கிறவன் பாக்கியவான் அப்படின்னு சொல்லிக்குதுங்க. அப்போ பல மணி நேரத்தில் வந்து நம்ம கர்த்தருடைய வார்த்தையை ஆவலாக கேட்போங்க. அந்த வார்த்தையை வந்து கேட்போம் ஆவலாக, சில படிக்கவும் நம்ம. ஆனால் அதை நம்ம வாழ்க்கையின் நடைமுறையில் நம்ம எடுத்துக்கொண்டு வரமாட்டோம். நம்மளுடைய இருதயத்தில் பதிய வைக்க மாட்டோம் நம்ம அந்த வார்த்தையை. அப்போ நம்ம இருதயத்தில் பதியும் போது என்ன ஆகும்னா, அது நம்ம வாழ்க்கையில் செயல்படுத்த செயல்படுத்த ஆரம்பிக்கும். அப்போ இங்கே வந்து இந்த சாத்தான் வந்து நம்மளை கண்டிப்பாக வந்து கட்டாயம் வந்து நம்மளை வேறு விதமாக டைவர்ட் பண்ணி விடுவாங்க இந்த உலக உலகத்தில். ஏன்னா கர்த்தருடைய பிள்ளைகளாக நம்மளை தேவனுடைய வார்த்தையின்படி நடக்க விட மாட்டான். அவன் பல்வேறு வந்து சோதனைகளை கொண்டு வர்றது, இல்லை நம்மளுக்கு ஒரு டைம் ரொம்ப பிஸியாக நம்மளை ஷெடியூலாக இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போயினே இருப்பான். அது நம்மளுக்கே தெரியாதபடிக்கு நம்ம உலகத்தின் காரியங்களுக்கு நம்மளை விட்டு கொடுத்து, இல்லை ஒரு ஒருவேளை கேர்லெஸ்ஸாக இருக்கலாம், இல்லை நம்ம ஒருவேளை பண ஆசையாக இருக்கலாம். அது மாதிரி அநேக ஆசைகளில் வந்து ஸோ அந்த வார்த்தையை, தேவனுடைய வார்த்தையை நம்ம இருதயத்தில் வைக்க நம்ம தவறிட்டு இருப்போம். அதனால் இப்போ இருதயத்தில் வைக்காதனால அதை நம்ம அந்த வழியை நடக்க முடியாதுங்க. ஸோ அப்போ இந்த வார்த்தையின்படி நம்ம யாரெல்லாம் தன்னுடைய இருதயத்தில் வச்சு அதன்படியே நடக்கிறவங்க பாக்கியவானா, பிளெஸ்டு, அவங்க தான் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க அப்படின்னு இந்த ரெவலேஷன் ஒன்றாம் அதிகாரத்தில் மூன்றாவது வசனத்தில் சொல்லப்படுதுங்க. அப்போது அந்த இருதயத்தை நம்ம அந்த வார்த்தையை வந்து இருதயத்தில் வைக்கிறதுக்கு வந்து நம்ம பரிசுத்த ஆவியானவருக்கு விட்டு கொடுக்கணுங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ எவ்வளோ நம்ம காட் கிட்ட கனெக்டடாக இருக்கிறோமோ கட்டாயம் அந்த வார்த்தையை கேட்கறது மாத்திரம் இல்லை, படிக்கிறது மாத்திரம் இல்லை, நம்மளுடைய இருதயத்திலையும் வச்சு அதன்படியே அதன்படியே நடக்கிறதுக்கு கட்டாயம் கர்த்தர் நம்மளுக்கு உதவி செய்வார். எப்போ கர்த்தர் நம்மளுக்கு உதவி செய்ய நம்மளை விட்டு கொடுக்க ஆரம்பிக்கணுங்க. அப்பா கிட்ட பேச ஆரம்பிக்கணும், கனெக்ட் ஆக ஆரம்பிக்கணும். நம்மளுக்குள்ள இருக்கிற ஹோலி ஸ்பிரிட்டுடைய சத்தத்தை கேட்டு நம்ம வாழ்க்கையுடைய போகிறதான அந்த ட்ராக்லேருந்து வேறு ட்ராக் மாறி கர்த்தருடைய ட்ராக்ல அவர் சித்தத்தின்படி வாழும்போது கட்டாயம் வந்து அந்த வார்த்தை நம்ம இருதயத்தில் மாத்திரம் இல்லை, இருதயத்தில் கர்த்தர் வச்சு அதன்படியே நடக்க வந்து நம்மளை கர்த்தரை வந்து நடத்தி செல்வார். ஆமேன்.